டேடோய் டேடோய், கிள்ளை கிள்ளை, இங்கே பாரு இங்கே பாரு, அம்மா ஊஞ்சல்லாம் பண்ணி தந்தேன்ல, நீ இப்போ எதுக்குடா என்னைய விட்டுட்டு அங்கே போன? ம், இங்கே வா, இங்கே இங்கே வா மக்கா, இங்கே வா மக்கா. இது ஏன் மக்கா நீ வந்தால் மட்டும் ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது? ம் ஆ இப்போ தான் ஆகுது. ஆ நீ வந்து எல்லாம் வேண்டாத்த வேலையும் பண்ண வேண்டாம். ம் சிக்கு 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 உள்ளப்பா, போய் உன் ரூமில் போய் தூங்கு. Dark dark dark. இப்போ நான் உன்னை எப்படி வர வைக்கிறேன் தெரியுமா? ஏற்கனவே வந்துட்டியா மணி, வந்துட்டியா தங்கக்குட்டி? பாப்பா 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 பாப்பா, கடிக்காத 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 கடிக்காத, கட்டிக்கோதே. அம்மா அத்தா, அடே உனக்கு வீடு நான் இவ்வளோ அழகாக பண்ணி தந்திருக்கேன் பாரு. இங்கே பார், ஊஞ்சல் மாதிரி போட்டு கிளை. இந்த கப்பு வந்து உன்னை ஏமாத்துறதுக்காக நான் தட்டி கூப்பிட்டேன், ஏமாந்துட்டான். ஆமாம் ஆமாம், கடிச்சிட்டான் கடிச்சிட்டான். என்ன கடிச்சிட்டானே, என்ன ஓடிட்டானா? டேய் டேய், உன்னை ஏமாத்தினா உன்னை பிடிக்காது. இவர் ஏதோ கொடுக்குறேன்னு சொல்லி நம்பி வந்தான், ஏமாந்துட்டான்னு பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு போகிறான். கழுத குட்டி, தங்கக்குட்டி, இங்கே வாங்க வாங்க. ஆ ஆ ஆ தங்கம், கடிக்காது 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 கடிக்காது. அம்மா கடிச்சதுக்கு அங்கே போய் உம்மா தரியாடா? ம் தங்கம். ஆனால் எப்படி கிச்சு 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 பிடிக்க முடியாது. ஐயோ பிடிக்க முடியாது. சரி இருறா, ஒழுங்கு பண்ணிட்டு ஒழுங்கு பண்ணி விடுறேன். தங்குட்டி, இது இங்கேயும் வழி உண்டு, ஆனால் அவன் அதை யூஸ் பண்ண மாட்டான். மேலே தொட்டியில் தான் யூஸ் பண்ணுவான் எங்கள் தங்குட்டி. வாங்க வெளியே, கிளி வெளியே வாடா, கிளை வெளியே வாடா, கிளை வெளியே வா. இனி என்ன சொன்னாலும் வரமாட்டானே. இந்த பையனை எப்படி ஏமாத்துறது அடுத்து?
இன்னும் வரல. இவ்வளோ சவுண்டு. இப்போ எல்லாம் கண்டுபிடிச்சிடுறோம் நம்ம ஏமாத்துறோன்னு. இந்தா மெதுவாக எட்டி பார்க்குது என்ன நடக்குதுன்னு. ம், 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 ம். நான் உள்ள மூடி வச்சிட்டேன், உள்ள மூடி வச்சிட்டேன். இனிமே ஒன்றும் ஏமாற்ற முடியாது. பாய்டா முனி, தங்கமணி, பை சொல்லிங்க, பை சொல்லிடு. ஏன்னா நீ ஏமாத்துறதெல்லாம் கண்டுபிடிக்கிற. அப்புறம் ம். ஆ பை.